ம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பட்டிமன்ற தலைப்பு படிப்பு கல்வியா அனுபவ கல்வியா? அனுபவ கல்வி பேசுறதுக்காக சக்தி ராணி மேடமும் ரகுபதி சாரும் வந்து இருக்காங்க. படிப்பு கல்வி பக்கத்துல பேசுறதுக்காக சத்தியமூர்த்தி சார் வந்து இருக்காங்க. வாங்க பார்க்கலாம். சத்தியமூர்த்தி சார், நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
வணக்கம். என்னுடைய பேர் சத்தியமூர்த்தி. நான் படிப்பு கல்வியை பற்றி பேசுறதுக்காக வந்திருக்கேன். ஆக்சுவலி அனுபவ கல்வின்றது இன்றைய நடைமுறையில் சாத்தியம் இல்லாத ஒன்று, சரிங்களா? அதனால் படிப்பு கல்வின்றது தான், படிப்பு கல்வி ஒரு படிப்பை படித்தா தான் அனுபவமே கற்றுக்க முடியும். இப்போ டாக்டரே ஆகாமல் நான் ஊசி போட முடியும் அப்படின்றது யாராலையும் சொல்ல முடியாது, சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக தான் படிப்பை கற்றுக்கிட்டா தான் அனுபவத்துக்குள்ளேயே போக முடியும். எடுத்த உடனே அனுபவம்ன்றது ஒன்று கிடைக்கவே கிடைக்காது. அதனால் எவ்வளோ அளவுக்கு நம்ம படிப்பை கற்றுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு அதுக்கப்புறம் தான் எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் ஆகிறது தான் அனுபவமே தவிர ஸ்ட்ரெயிட்டாக யாருமே அனுபவத்தை கற்றுக்க முடியாது. இப்போ தாய் வந்து சமைக்க ஒரே எடுத்த உடனே சமைக்க முடியாது. அவங்க எடுத்த உடனே, அதாவது அவங்க தாய்கிட்டேருந்து மகள் வந்து எடுத்த உடனே சமைக்க கற்றுக்க தெரியாது. அவங்க வந்து எண்ணெய் ஊற்றணும், கடுகு போடணும் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி தருவாங்க. அது சொல்லித்தரது தான் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து படிப்பு. அப்புறம் அது ரெகுலராக என்னென்ன மாற்றங்கள் பண்ணலாம் அப்படின்றது கொண்டு வர்றது தான் அனுபவம். அதில் என்னென்ன தப்புகள், பிழைகள்லாம் ஏற்படுதோ அதை மாற்றங்கள் பண்ணுறாலோ அதுதான் அனுபவம் கல்வியாக மாறுது. அதனால் இங்கே வந்து படிப்பு கல்வி இல்லாமல் அனுபவ கல்வின்றது ஒன்று இல்லை. படிப்புன்றது ரொம்ப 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 முக்கியமானது. இதனால் நான் படிப்புக்கு இவ்வளோ விளக்கங்கள் சொல்லியிருக்கேன். இன்னும் விஷயங்கள் என்னென்னா, எந்த அப்துல் கலாம் கூட எடுத்துக்கோங்க, படிக்காமல் அவர் ஒன்றையும் ராக்கெட் விடவே இல்லை, சரிங்களா? அதாவது சேட்டலைட் விடலை. அதனால் education is important than experience. Thank you sister.
நல்லா பேசுனீங்க சத்தியமூர்த்தி சார். இதை தொடர்ந்து வந்து அனுபவ கல்விதான் பெரியது அப்படின்னு பேசுறதுக்காக சக்தி ராணி மேடம் வந்து பேச போறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். பாரதி சொன்னான் அன்று, பாடுபட்டு வருவதுதான் உண்மையான பயிற்சி. வாழ்க்கை என்பது ஒரு நூல் அல்ல, நம்மால் எழுதப்படும் ஒரு அனுபவமான நாட்குறிப்பு தான் நூல்கள் என்று. அதாவது ஒரு விவசாயி எந்த பள்ளியிலும் கல்லூரியிலும் கற்றுக்கொண்டு விவசாயத்தை நடத்துவதில்லை. அவர் ஒரு தடவை பயிர் சரியாக விளைந்து விட்டது, ஒரு தடவை பயிர் கசங்கி விட்டது, இதையெல்லாம் அனுபவமாக எடுத்துக்கொண்டுதான் அவருடைய தொழிலை செய்கிறார். ஆகையால் இதில் வந்து படிப்பு கல்வி முக்கியம் என்பதை தாண்டி அனுபவ கல்விதான் முக்கியம் என்கின்ற தலைப்பில் நான் பேச வந்திருக்கிறேன்.
படிப்பு கல்வி என்பது ஒருவனுக்கு வழிகாட்டும். அனுபவ கல்விதான் அந்த பாதையில் அவனை சரியாக பயணிக்க செய்யும். ஒவ்வொருவரும் வாழ்க்கை என்கிற கல்வி, வாழ்க்கையில அனுபவம்ங்கிற கல்வியை கத்துக்கிட்டா மட்டும்தான் வாழ்க்கையில முன்னேற முடியுங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். பள்ளி புத்தக பயிற்சி அப்படிங்கிறது ஒரு கட்டம் வரைக்குத்தான். மீதி உள்ள காலம் வரைக்கும் முழுவதுமாக அனுபவத்தின் அடிப்படையில் மட்டுமே ஒரு மனிதன் வாழ்க்கையில் முன்னேற முடியும் என்கின்றதை நான் முன்வைக்கிறேன். ஒரு மருத்துவர்களை எடுத்துக்கொண்டால் கூட அவர்கள் புத்தகத்தில் பயின்றதை விட அனுபவமாக அறுவை சிகிச்சையை கூட அனுபவமாகத்தான் கற்றுக்கொள்கிறார்கள். ஆகையால் அனுபவ கல்வி மிக எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை இதன் மூலம் நாம தெரிஞ்சுக்கலாம். ஒரு டிரைவர் பயிற்சி கத்துக்கிறது கூட எத்தனை புத்தகத்துல படிச்சா உட்கார்ந்து அவங்க அதை டிரைவ் பண்ண ஆரம்பிக்கும் போதுதான் அந்த அனுபவம், பயம் இல்லாம வண்டியை எப்படி ஓட்டிட்டு போறது, வாகனத்தை எப்படி செலுத்துறது அப்படிங்கிற ஒரு இதை வந்து அனுபவத்தின் மூலமா தான் கத்துக்கிறாங்க. அப்போ பள்ளி கல்வி புத்தக கல்வியை விட அனுபவ கல்வி மிக மிக ஒரு மனிதனுக்கு முக்கியமான விஷயம். அன்றாட வாழ்க்கையில படிப்பு கல்வி எவ்வளவு முக்கியமோ அதை விட அதிகமாக அவங்களுடைய அனுபவ கல்விதான் அவங்களை வழி நடத்தும் என்பதை தான் நான் சொல்ல வருகிறேன். புத்தக கல்வி ஒரு பாதை, அதில் சரியாக வழி நடத்துவது அனுபவ கல்வியே என்பதை நான் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன்.
நல்லது மேடம். அனுபவ கல்வியை பத்தி மிக விரைவா வந்து சொல்லியிருந்தீங்க. இதை தொடர்ந்து சத்தியமூர்த்தி சார், நீங்க அவங்களுக்கு என்ன சொல்ல கருத்து விரும்புறீங்க? என்ன கருத்து சொல்ல விரும்புறீங்க?
அனுபவ கல்வி ரொம்ப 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 முக்கியம்தான். ஆனால் படிப்பு கல்வி இல்லாமல் அனுபவ கல்வி இடத்துல காலே வைக்க முடியாது. படிப்புன்ற ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் நம்ம அனுபவத்தை கற்றுக்க முடியும். சர்ஜரின்னு கூட அவங்க பேசுனாங்க. அதாவது படிப்புன்ற ஒரு புக்கு இல்லைன்னா அங்கே எதுவுமே வேலையே ஆகாது. ஸோ இதில் என்ன கருத்து நான் சொல்ல வரேன்னா, ஒரு ஃபஸ்ட்டு அவங்க படிக்கணும். அப்புறம் அவங்க என்ன அனலைஸ் பண்ணுறாங்க அப்படின்றத அவங்க அங்கே போய் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதாவது அனுபவத்தை சொல்லி தான் தருவாங்க. ஆனால் எடுத்த உடனேமே அனுபவத்தை ஃபஸ்ட்டே சொல்லி தர மாட்டாங்க. Practical exam is not important than, அதாவது ப்ராக்டிக்கல் எக்ஸாம் வந்து தியரி எக்ஸாம் விட ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது, சரிங்களா? ஆனால் தியரி எக்ஸாம் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தியரி எக்ஸாம் இருந்தால் மட்டும்தான் ஒரு விஷயத்தை ப்ராக்டிக்கலாக நம்ம நினைக்க முடியும். எடுத்த உடனே நான் வந்து இது மாதிரி அனுபவத்தை சொல்லி தந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் கற்றுக்க முடியாது. அதே மாதிரி இந்த தலைமுறைகள் வந்து அக்ரிகல்ச்சர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, சரிங்களா? அக்ரிகல்ச்சர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதை கற்று தர்றது வந்து அக்ரிகல்ச்சரால் முடியும்.
சரிங்களா? ஆனால் அதுக்குன்றது ஸ்கூல்ஸ் இருக்குது, சாரி காலேஜஸ் இருக்குது. காலேஜஸ் மூலியமாக தான் கற்றுக்குறாங்க. விவசாயிங்க டைரெக்டாக கற்று தர முடியலை அந்த விஷயத்தை. ஸோ இது எல்லாத்துக்குமே எஜுகேஷன்ஸ் தான் இம்பார்ட்டன்ட் நான் சொல்கிறேன். இதுதான் என்னோடய கருத்து.
ஓகே, நம்ம படிப்பு கல்வியை பத்தி ஓகே ஓகே சார், படிப்பு கல்வியை பத்தி மிக தெளிவாக சொல்லியிருந்தாரு சத்யமூர்த்தி சார். இதை தொடர்ந்து ரகுபதி.
அனைவருக்கும் வணக்கம். படிப்பு கல்வி அவசியமா, அனுபவ கல்வி அவசியமாங்கிறத பத்தி பேச வந்திருக்கு. நேத்து சொன்னாரு. பாயிண்ட் ஆஃப் வியூல அவர் சொல்லல. ரைட் சகோதரர்கள் வந்து ஆனா அப்துல் கலாம் வந்து இது பண்ணாரு. நீங்க அதே சமயம் ஃப்ளைட்டை முதன்னு ரைட் சகோதரர்கள் வந்து கண்டுபிடிச்சப்போ அதுல நிறைய நெகட்டிவ் இருந்துச்சு. அதை மறுபடியும் மறுபடியும் சரி இது பண்ணியிருக்கோம். அந்த அனுபவம் இல்லாட்டி வந்து அந்த ஃப்ளைட்டை முழுமை பண்ணியிருக்க முடியுமா? அதே நான் டிப்ளமோ ஹோல்டர், டேனிங் சென்டர் ஆப்ரேட்டராக ஒரு 6 மந்த் ஒர்க் பண்ணேன். வந்து நான் வந்து ஆப்ரேட்டராக மட்டும்தான் இருந்தேன். அதுக்கு செட் வெறும் 10வது முடிச்சவர். ஆனா அனுபவம்ங்கிறது தான் நம்மளுக்கு வந்து அங்க மதிப்பு கொடுக்கக்கூடிய ஒண்ணு. இதுதான் என்னோட கருத்து.
ஓகே ரகுபதி ஐயா, நீங்க சோ இதை தொடர்ந்து வந்து அவங்களுக்கு என்ன கருத்து சொல்ல விரும்புறீங்க சொல்லலாம்.
நான் அது கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இதன் மூலியமாக நான் சொல்ல வர கருத்து என்னென்னா, அனுபவத்தை மட்டுமே நம்பி ஒரு விவசாயம் செய்யலாம், எல்லாமே செய்யலாம். அதாவது எல்லாமே செய்ய முடியும். எதையுமே படிப்பு இல்லாமல் கூட செய்யலாம். ஆனால் படிப்புன்ற ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் அதுக்குண்டான மதிப்புன்றது ஒன்று கிடைக்கும். அதுக்குண்டான ஊதியம்னு ஒன்று கிடைக்கும். வெறும் அனுபவத்தை வைத்து மட்டுமே ஒரு விஷயத்தை விலை கொடுத்து வாங்க முடியாது. படிப்புன்ற ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்குன்ற ஒரு ரெக்கக்னேஷன் இருக்கும். அது இல்லாத சமயத்தில் நம்ம எளிமையாக எல்லாமே வாங்கிட முடியாது. அதே மாதிரி எளிமையாக நம்மளுக்கு ஒரு சொசைட்டியில் நம்மளுக்கு ஒரு நேம் கிடைக்காது.
ஏன்னா அந்த இன் ப்ரீவியஸ் பீரியடில் கிராண்ட் மதர்லாம் வந்து குழந்தைய பிரசவம், அதாவது அவங்களே சொந்தமாக பிரசவம் பண்ணியிருக்காங்க. அது ஊரில் 4 பேர் புடவைய பிடிச்சி அது மாதிரிலாம் பிரசவம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த இது மாதிரி சூழ்நிலையில் ஹாஸ்பிட்டலை தான் நம்ம நம்பி போகிறோம். இன்றைக்கி அனுபவன்றது மறைக்கப்பட்டு விட்டது. சரிங்களா? அது இந்த சூழ்நிலையில் படிப்பு கல்வி தான் மேலோங்கி நிற்குது. இதுதான் என்னோடய கருத்து, வாதம். நான் இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். வேறு ஏதாவது வாதங்கள் இருந்தால் சொல்கிறேன்.
ஓகே. ஸோ இப்போ வந்து உங்க ரெண்டு பேரு தரப்பு வாத அனலைஸ் பண்ணியிருக்க அப்படின்னா, அனுபவ கல்வியா இந்த இன்றைய சூழ்நிலையில தேவை படிப்பு கல்வி இருந்தால் மட்டுமே அனுபவத்துக்கு போக முடியுங்கிறது தான் இன்றைய கால சுச்சுவேஷன். ஸோ அதனால படிப்பு கல்வி மூலமா தான் நம்ம அனுபவத்தையும் வந்து லேர்ன் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது தான்.
Excuse me sister, excuse me sister, excuse me sister, hello, excuse me sister, ma'am.
சொல்லுங்க தம்பி, சொல்லுங்க.
ம்.
இதையெல்லாம் கஷ்டங்கள் இதையெல்லாம் கடந்து கற்றுத்தர ஆசா நூல் கல்விங்கிறது ஒரு வாழ்க்கையில ஒருத்தனுக்கு முக்கியமான விஷயம்தான். இல்ல இல்லவே இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா இருந்து தொடங்குறது தான் ஆரம்ப கல்வி, அனுபவ கல்வி. அந்த அனுபவ கல்வி இல்லாம ஒரு முடியாது. ஒரு சின்ன விஷயம் உதாரணம் சொல்லட்டுமா? காமெடியா சிரிச்சு வந்து சமைக்கணும்னு ஆசைப்படுறேன். யூடியூப்பை ஓபன் பண்ணியோ இல்ல ஒரு புத்தகத்துல இருக்கு, அதுக்கப்புறம் அடுப்பை பத்த வச்சு அதை ஆரம்பிச்சா மட்டும்தானே அது எனக்கு அனுபவத்தை தரும். படிச்சு மட்டும் முடிச்சுட்டேன், என்னோட மைண்ட்ல இருக்குது பசியாத்துமா, அதை நான் அதை செயல்படுத்தும் போது மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அது பிரயோஜனப்படும். புத்தக கல்வி எவ்வளவு முக்கியம்ன்றது நான் இப்பவும் இல்லைன்னு சொல்லல. புத்தக கல்வி நமக்கான பாதை, அதில் சரியாக வழி நடத்துவது நம்மை அனுபவ கல்வி மட்டுமே. அனுபவ கல்வி இல்லாம யாராலையும் இருக்க முடியாது. புத்தக கல்வி இல்லாத மனிதர்கள் வாழ்கிறார்கள், இல்லாத மனிதர்கள் தான் வாழ முடியாமல் தவிக்கிறார்கள். அனுபவ தேவையை நான் என் முன்வைத்து முடித்து விட்டேன். மிக்க நன்றி.
மேடம், உங்க தரப்பு அனுபவ கல்வியை பத்தி நல்லா சொல்லி மேடம் வந்து உங்களுக்கு வந்து நீங்க முன்வைக்கலாம்.
மாலை வணக்கம்.
நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு கல்விதான் முக்கியம் அப்படிங்கிற அனுபவத்தை விட கல்வியில தான் நம்மளால முன்னேற முடியும். இப்போ வந்து நிறைய பேர் நான் உதாரணம் சொல்லணும்னா நிறைய பேர் இருக்காங்க படிக்காத இருக்காங்க. அவங்கள யாருன்னு நான் சொல்ல விரும்பல. எல்லாம் வந்துச்சு. இந்த நவீன காலத்துக்கு படிப்பு கல்வி மட்டுமே யூஸ். நீங்க நல்ல ஜாபுக்கு போயிடுங்க பாப்போம். ஒரு உதாரணத்துக்கே சொல்றேன். ஒரு அரசியல் இந்த அளவுக்கு பேசிக்கா ஒரு எம்எல்ஏ போஸ்டுக்கு வந்து நீங்க என்ன கேக்குறாங்க தெரியுங்களா? ஒரு டிகிரி இருந்தா மட்டும்தான் அதுல நிக்கலாம். ஜஸ்ட் அதுல வந்து நம்ம நிக்கிறதுக்கு கூட சொல்றோம். அதனால எங்க போனாலுமே அனுபவம் தேவை இல்லைங்களா, நான் அனுபவத்தை குறை சொல்லல. ஆனா அதுக்கான பேஸ் வந்து அந்த சர்டிபிகேட் இருந்தா மட்டும்தான் ஒரு நல்ல பொசிஷனுக்கு இந்த காலகட்டத்துல நம்ம வாழ்வதற்கு தகுதியான ஒரு இதை கொண்டுகிட்டு போறதுக்கு படிப்பு மட்டுமே முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். படிப்பு இருந்தாதான் அனுபவம் வரும். அப்புறம் படிப்பே ஒரு ப்ராடக்ட் நம்ம உருவாக்க போறோம்னா அதை படிச்சிருக்கணும், அதுக்கப்புறம் அந்த ப்ராடக்ட் அனுபவம் கிடைக்குது. படிச்சா மட்டும்தான் அனுபவத்தை நம்ம வாங்க முடியும். சோ அதனால படிப்பு கல்விதான் முக்கியங்கிறது என்னுடைய வாதம்.
நல்ல வாதம் வந்து முன் வச்சிருக்கீங்க. படிப்பு கல்வி தான் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது. சக்தி ராணி ப்ரோ சிஸ்டர் வந்து சொல்லுவாங்க இம்பார்ட்டன்ட்ன்றத வந்து பண்ணுவாங்க. இதை தொடர் பேசுங்க. எஸ் மேடம், பேசுங்க.
கல்விக்கான சர்டிபிகேட் வச்சு ஒரு பொசிஷன்ல இருப்பாங்க. அந்த இடத்திலும் அவர்களோட அனுபவம் மட்டுமே அவர்களை முன்னேற செய்யும். வெறும் கிடைக்கிற வேலையை மட்டும் அவங்க வாழ்நாள் போதும். கண்டிப்பா அந்த சர்டிபிகேட் அந்த இடத்துல. அதுக்கப்புறம் அவர்களோட அனுபவம், திறமை அந்த இடத்துல படுத்தும் போது மட்டுமே அவர்கள் விதத்தில் அனுபவ கல்வி மட்டுமே ஒரு மனிதனை உயர்த்தும்.
கல்வி அவர் கிடையாது பசியோட அறியறதுக்கு. அதுக்கு நம்ம குழந்தை பசியில தான் அழுவுதா இல்ல படிப்புக்காக அழுவுதா அப்படின்ட்டு, இல்ல தூக்கத்துக்காக அழுதாங்கிறத வந்து ஒரு பள்ளியில போய் படிச்சுட்டு தான் வர முடியாது. இது தான் மனுஷங்களை வந்து உயரத்துக்கு கொண்டு போறது அப்படிங்கிறது தான் என்னோட வாதம்.
அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல கால் அந்த சர்டிபிகேட்னு ஒண்ணு கிடைச்சா மட்டும்தானே நீங்க வந்து அனுபவத்துக்கே போக முடியுது. சோ அந்த சர்டிபிகேட் இல்லாதவங்களால அந்த அனுபவத்தை பெற முடியாதுல்ல, அந்த நல்ல பொசிஷனுக்கு போகக்குள்ள. சோ அப்ப அனுபவ படிப்பு கல்வி இருந்தா அனுபவ கல்வி வேலை நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். தான் முன்னேற்றது இல்லைங்கள. ஆனா அதுக்கு பேஸ் ஆனது எது? படிப்பு. அடிப்படை தேவை படிப்பு, கல்வி, சர்டிபிகேட். இதன் மூலம் தான் அனுபவமே கிடைக்குது மேம். நான் வந்து வாழ்க்கையை ரன் பண்றதுக்கு சொல்றேன். குழந்தைய நீங்க சொல்றது கரெக்ட் தான், அது நம்ம அனுபவத்திலேயே தெரிஞ்சுக்கிறோம். அது அந்த காலத்துல இருந்து வர்ற ப்ராசஸ். அந்த காலத்துல படிக்காத மேதையெல்லாம் நம்ம நாட்டை ஆண்டிருக்காங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனா இதுக்கு தேவை எல்லாமே கல்விதான். கல்வி இது நம்ம படிக்க வைக்கிறோம் ஒரு குழந்தைய, அந்த கல்வி கிடைக்குது, அந்த கல்வி மூலமா அதுக்கு வேலை கிடைக்குது, வேலை மூலமா அனுபவம் கிடைக்குது. அது ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் பை ஸ்டெப்பா முன்னேறிட்டு இருக்குது. சோ அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இருந்தா தானே நம்ம 10th ஸ்டெப்புக்கு போக முடியும். சோ அப்படிங்கிறது என்னுடைய வாதம்.
சங்கீதா மேடம் வந்து சக்தி ராணி மேடத்துக்கு நல்ல ஒரு பதில் கொடுத்திருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து பேசுவாங்க.
சங்கீதா அக்கா வந்து பேசுனது ஏத்துக்கக்கூடிய ஒண்ணுதான் மேடம், நீங்க சொன்னதுக்கு ஏத்துக்கிறேன். ஆனா அதே சமயம் 10வது முடிச்ச ஒரு பையன், நான் 2 பேர்த்துக்கு உதாரணம் சொல்றது ஒண்ணுதான், 2 பேர் எடுத்திருக்கேன். ஒரு பொண்ணு வந்து டெலிவரி பார்த்துருக்காங்க 10வது முடிச்சவங்க. அதுக்கு கேஸ் கூட நம்ம நாட்டுல நடந்திருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க அம்மா வந்து டாக்டர், தப்பா அவங்க டெலிவரி பார்த்து சாரி 10வது படிக்கிற பொண்ணு. அதே மாதிரி 10வது படிச்ச பையன் ஒரு பெரிய நிறுவனத்துல இந்த நாடுகளுக்கு டைரக்ட் சேல்ஸ் பண்ற ஒரு கம்பெனிக்கு வந்து வருங்காலத்துல எடுத்துக்கிறோம்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, அந்த பையன் வந்து ஒரு 2 சாஃப்ட்வேர் கிரியேட் பண்ணி மொபைல் கேம்ஸ் தான். ஆனா அந்த 2 ஆப்ப உருவாக்கியிருக்காரு. அது அவர் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டதா? இல்ல அனுபவத்துல தெரிஞ்சுக்கிட்டதா? நீங்களே சொல்லுங்க.
சார், நீங்க சொன்னது முற்றிலும் கரெக்ட் சார். ஒரு பொண்ணு டெலிவரி பார்த்தது எனக்கும் தெரியும். அந்த டெலிவரிக்கு காரணம் என்ன சார்? அவங்க அம்மா பண்ணின படிப்பு, அவங்க செய்த தொழில், அதை பார்த்துட்டு இருந்து அவ செஞ்சிருக்கா. அவங்க அம்மா படிக்கலைன்னா அவளால அதை செஞ்சிருக்க முடியுமா சார்? அவங்க அம்மா செய்யலைன்னா அவங்களுக்கு படிப்பே இல்லாத அவங்க அம்மா செஞ்சிட முடியுமா சார்? அவ ஏஜுக்கு அது தப்பானது. அதே மாதிரி அந்த ரெண்டு சாஃப்ட்வேரை உருவாக்குனது பேஸ் வந்து படிப்பு தான். படிப்பால உருவாக்கப்பட்டது அவனுடைய அந்த அதை வச்சு அவன் திறமையை உருவாக்கிட்டான். அவனும் 10th படிச்சிருக்கான். படிக்காத முட்டாள் அதை செய்யலீங்க. படிச்ச ஒரு பையனால தானே இதை செய்ய முடிஞ்சுச்சு.
நீங்க சொல்றதை ஏத்துக்கிறேங்க மேடம். பட் இன்னைக்கு டிகிரி ஹோல்டர்ஸே வந்து சாஃப்ட்வேர் ஒண்ணு கிரியேட் பண்றதுன்னா எல்லாத்துக்கும் தெரியுமா? அவனோட அவரோட போராட்டமும் அனுபவம் தானே அங்க.
யாராலையும் தெரியாது சார், எல்லாருக்கும் தெரியாது. கொஞ்சமாவது இந்த காலத்துல 10th படிக்கிறவங்களே வந்து கோடிங்ஸ் படிக்கிறாங்க, சாஃப்ட்வேர்ல படிக்கிறாங்க. சோ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பிள்ளையே கம்ப்யூட்டர் தரவாகுது. என் பொண்ணு 4th படிக்கிறான், கம்ப்யூட்டர்ல என்னென்ன இருக்குங்கிறது தெரிஞ்சு வச்சிருக்கிறான். சோ படிப்பு இருந்தா மட்டும்தான் அனுபவம் அங்க செல்லுபடி ஆகுங்கிறது என்னுடைய கருத்து சார். அவனால படிக்க முடிஞ்ச தொட்டு தான் அவனுக்கு நிறைய தெரிஞ்ச விஷயம் தெரிஞ்ச தொட்டு தான், படிச்ச தொட்டு தான் அவன் போய் அந்த சாஃப்ட்வேர் ரெண்டு சாஃப்ட்வேர் மெர்ஜ் பண்ணி அவன் ஒரு புது சாஃப்ட்வேரை உருவாக்க முடிஞ்சிச்சு. அதுவும் எனக்கு தெரியும் சார். அந்த பையன் யாருன்னு தெரியும், நீங்க சொன்ன அந்த டெலிவரி பொண்ணு யாருங்கிறதும் தெரியும். சோ இதுல இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் படிப்பு. அங்க படிப்பு இருந்த தொட்டு தான் அந்த பொண்ணால அதை செய்ய முடிஞ்சிச்சு. வாதம்.
ஓகே.
ஓகே ஓகே, இப்போ வந்து நம்ம எண்டுக்கு வந்துட்டோம். சோ வந்து படிப்பு கல்வியா அனுபவ கல்வியா அப்படின்னு ரெண்டு தரப்பு வாதத்திலயும் வந்து நம்ம கேட்டிருந்தோம். ரொம்ப அழகாவே எல்லாமே தெளிவா சொல்லியிருந்தாங்க. சோ இப்ப நடுவரா நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, படிப்பு கல்வியும் வேண்டும், அனுபவ கல்வியும் வேண்டும். ஒரு படிப்பு இருந்தாதான் அனுபவத்துக்குள்ள போக முடியும். சோ ரெண்டுமே ஈக்குவலா இருந்தாதான் வந்து ஒரு வாழ்க்கையில ஒரு மனிதன் வந்து முன்னுக்கு வர முடியும். சோ அதனால இரண்டுமே ஒரு மனிதனுக்கு தேவையான ஒன்று. படிப்பும் வேண்டும், அனுபவமும் வேண்டும் என்பதை சொல்லி இத்துடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் சிஸ்டர், மேடம்.
மிக்க நன்றி.
Thank you. Thank you very much.